ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபொற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் புவனாதிபதி சக்கரம் எனும் தலைப்பில் ஏழாவது பாடல். திருமூலர் மூன்று பாடல்களில் புவனாபதி சக்கரத்தை அமைப்பதை பற்றி கூறுகிறார். நேற்று முதல் பாடலை கூறினோம், இன்று இரண்டாவது பாடல். முதல் பாடலின் தொடர்ச்சியாக இந்த இரண்டாவது பாடல் வருகிறது. நாளை மூன்றாவது பாடலுக்கு புவனாதிபதி சக்கரம் அமைப்பு முடியும். இதோ இந்த இரண்டாவது பகுதி. இட்ட இதழ்கள் இடை அந்தரத்திலே அட்டகவ்விட்டத்தின் மேலே உவ்விட்டு கிட்ட இதழ்களின் மேலே குரோம் ஸ்ரோம் இட்டு வாமத்தங்கு குரோம் என்று மேவிடே. நம்முடைய முதல் பாடலில் ஒரு அருகோண சக்கரத்தை அமைத்து அதில் ஸ்ரீம் கிரீம் என்று எழுதி அருகோணத்தின் ஆறு முனைகளிலும் ரீங்காரமிட்டு அதனை சுற்றி ஒரு அழகிய வட்டத்தை அமைத்து அதில் உள்ள இடை பகுதியில் நம்முடைய தமிழில் பழங்காலத்தில் உள்ள 16 உயிரெழுத்துக்களை வரைந்த பின்பு இந்த பாடலில் சொல்வதை செய்ய வேண்டும். இட்ட இதழ்கள் இடை அந்தரத்திலே, இதழ் வடிவிலான சக்கரத்தின் இதழ்களின் இடையில் ஹவ் என்று எழுதி அட்ட ஹவ்விட்டத்தின் மேலே உவ்விட்டு, அவ்வாறு ஹவ் என்று எழுதியத்தின் மேல் உகரமாகிய ஊ என்று வரைந்து இட்ட இதழ்களின் மேலே கிரோம் சோம் இட்டு அதை நெருங்கியுள்ள இதழ்களின் மேலே எல்லாம் குரோம் சோம் என்று குறித்து வாமத்தங்கு குரோம் என்று மேவிடே. அந்த சக்கரத்தின் இடப்பக்கத்தில் குரோம் என்று எழுதி அதன் தொடர்ச்சியாக நாளை உள்ள பாடலில் மூணாவது சக்கரம் முடியும். இந்த பாடலில் திருமூலர் இட்ட இதழ்களின் இடை அந்திரத்திலே அட்டகவ்விட்டத்தின் உள்ளே விட்டு கிட்ட இதழ்களின் மேலே குரோம் சோம் இட்டு வாமத்தங்கு குரோம் என்று மேவிடே. 16 உயிர் எழுத்துக்களை எழுதிய பின்பு இந்த 4 விஷயங்களை செய்ய வேண்டும். எது? இதழ் வடிவிலான சக்கரத்திலே இதழ்களின் இடையே ஹவ் என்று எழுதி அதன் மேலே ஊ என்று எழுதி அதை நெருங்கியுள்ள இதழ்களில் குரோம் சோம் என்று எழுதி பின்பு இடபாகத்தில் குரோம் என்று எழுதி இது ஓணாபதி சக்கரத்தை அமைக்கும் இரண்டாவது பாடல். நாளை மூன்றாவது பாடலை கொண்டு. ஓம் நமச்சிவாய.